வழக்கை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்திருக்கிறது உயர்நீதிமன்றம். கள்ளக்குறிச்சி விஷசாராய உயிரிழப்பு குறித்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்திருக்கிறது உயர்நீதிமன்றம். கள்ளக்குறிச்சி விஷசாராய உயிரிழப்பு குறித்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்திருக்கிறது உயர்நீதிமன்றம். கல்வராயன் மலைப்பகுதி மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த ஆட்சியருக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கிறார்கள். கல்வராயன் மலைப்பகுதி மக்களின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்த ஆட்சியருக்கு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் உத்தரவு பிறப்பித்திருக்கின்றனர். தற்போது கிடைத்துள்ள முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கல்வராயன் மலைப்பகுதிகளின் கள்ளக்குறிச்சி விஷசாராய உயிரிழப்பு குறித்த வழக்கை தாமாக முன்வந்து விசாரணைக்கு எடுத்திருக்கிறது உயர்நீதிமன்றம். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்குவதற்காக செய்தியாளர் செந்தில்குட்டி இணைப்பில் இருக்கிறார். செந்தில்குட்டி, வணக்கம். தாமாக முன்வந்து உயர்நீதிமன்றம் இந்த விசாரணையை கையில் எடுத்திருக்கிறது. இது பற்றி மேலும் விவரங்கள் என்ன சொல்லுங்க.
கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்புகள் தொடர்பாக அதிமுக வழக்கறிஞர் இன்பதுரை, பாமக வழக்கறிஞர் பாலு ஆகியோர் வந்து சிபிஐ விசாரணைக்கு மாற்ற வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வைத்து ஏற்கனவே வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். இந்த வழக்கில் வந்து தமிழக அரசு கடந்த 10 ஆண்டுகளில் கள்ளச்சாராய மரணம் தொடர்பாக எடுத்த நடவடிக்கைகள் குறித்தும், தற்போதைய அந்த கள்ளக்குறிச்சியில் நடந்த உயிரிழப்புகள் தொடர்பாக எடுத்த நடவடிக்கைகள் குறித்தும் விரிவான அறிக்கையை தாக்கல் செய்வதற்காக தமிழக அரசுக்கு சென்னை உயர்நீதிமன்ற பொறுப்பு தலைமை நீதிபதி மகாதேவன் அமர்வு ஏற்கனவே ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இந்த நிலையில் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய உயிரிழப்புகள் தொடர்பாக தாமாக முன்வந்து வழக்கு விசாரணைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்துக் கொண்டுள்ளது. குறிப்பாக மூத்த வழக்கறிஞர் தமிழ்மணி அளித்த தொலைக்காட்சி நேர்காணலின் அடிப்படையில் இந்த தாமாக முன்வந்து வழக்கு விசாரணைக்கு எடுத்துள்ளதாக நீதிபதிகள் SM Subramaniam மற்றும் குமாரப்பன் அமர்வானது தெரிவித்திருக்கிறது. மேலும் அவருடைய நேர்காணலில் குறிப்பிட்டுள்ளபடி கள்ளச்சாராயம் அதிக அளவில் வந்து கல்வராயன் மலைப்பகுதிகளிலிருந்துதான் காய்ச்சி எடுத்து கொண்டு வரப்பட்டு கள்ளக்குறிச்சி போன்ற பகுதிகளுக்கு வந்து விற்பனை செய்யப்பட்டு வருவதாகவும், குறிப்பாக கல்வராயன் மலைப்பகுதியில வந்து வேலை வாய்ப்புகள் எதுவும் இல்லாதனால் இது போன்ற நிலை இருப்பதாகவும் அவர் வந்து அந்த நேர்காணலில் குறிப்பிட்டிருந்தார். அதே நீதிபதிகள் குறிப்பிட்டு தெரிவித்தார்கள். குறிப்பாக கல்வராயன் மலைப்பகுதியில் உள்ளவர்கள் எந்த வேலை வாய்ப்பும் இல்லாததான் இந்த கள்ளச்சாராயம் காய்ச்சி விற்கும் நிலை இருப்பதாக நீதிபதிகள் அந்த நேர்காணலின் அடிப்படையில் தெரிவித்தார்கள். அது மட்டும் இல்லாமல் கல்வராயன் மலைப்பகுதியில் உள்ள மக்களின் சமூக பொருளாதார சூழ்நிலையை கருத்தில் கொண்டு இந்த விவகாரத்தில் தாமாக முன்வந்து வழக்கை விசாரிக்க வேண்டிய ஒரு சூழல் எழுந்திருப்பதாகவும் நீதிபதிகள் குறிப்பிட்டார்கள். மேலும் இந்த வழக்கை விசாரணைக்கு தாமாக முன்வந்து எடுத்துக்கொண்டதன் காரணமாக தமிழக தலைமைச் செயலாளர், மத்திய மாநில பழங்குடி நலத்துறை, தமிழக டிஜிபி, சேலம் கள்ளக்குறிச்சி மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் அந்த மாவட்ட எஸ்பிக்கள் ஆகியோர் வந்து பதிலளிப்பதற்காக இந்த வழக்கை வந்து ஒத்தி வைத்திருக்கிறார்.
விவரங்களுக்கு நன்றி செந்தில்குட்டி. ஒரு முக்கிய செய்தி, விடுமுறைக்கு பின்னர் நாடாளுமன்ற